யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் கொழும்பு வத்தளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புனிதமலர் ராஜேந்திரம் அவர்கள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சுந்தரம் பராசக்தி தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்ற சுப்பையா ராஜேந்திரம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற செல்வரத்னம் துரைசாமி சுந்தரேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், பிரசாத், பிரபாதேவி, பிருந்தா, பிறைசூடி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஞானரஞ்சன், அகல்யா ஆகியோரின் அன்பு மாமியாரும், அபிராமி, ஜெயராமி, ஆதித்யா, அஷயா ஆகியோரது பாசமிகு பாட்டியும், ராசம்மா, ராஜேஸ்வரி, சாரதா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.